தமிழ்நாட்டில் உள்ள வியாபாரிகளுக்கு பாதுகாவலர் நான் தான், வணிகர் காவலர் நான் தான். வணக்கம்.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை ஆரம்பிச்சிருக்கீங்க, எப்ப ஆரம்பிச்சீங்க? உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் Success TV நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் உங்களோடு இருக்கின்ற உங்கள் வணிகர் நண்பன் எழுச்சி வணிகர் பசும்பொன் இரா லெனின், டிவி விஎம்பியின் மாநில தலைவர். ஜூலை பதினைந்தாம் தேதி கல்விக்கண் திறந்த மக்கள் முதல்வராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் அன்று எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையை துவங்கினோம். அந்த நன்னாளில் ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், மக்களுக்காக அவர் வாழ்ந்து தன்னலம் பாராது மக்கள் நலனே தன் நலம் என்று வாழ்ந்த அந்த நல்ல மனிதருடைய பிறந்தநாள் அன்று இந்த அமைப்பை துவங்க வேண்டும் என்று துவங்கினோம்.
சார். தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை ஆரம்பிக்க காரணம் என்ன சார்?
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக தலைநகர் சென்னை மாநகரில் வில்லிவாக்கம் பகுதியிலே சிறு வணிகர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு சங்கம் உருவாக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு நூறு வியாபாரிகளை ஒன்றிணைத்து வியாபாரிகள் சங்கத்தை துவங்கினேன். ஒரு ஐந்து ஆண்டு காலம் வியாபாரிகள் சங்கம் எந்த தலைவரையும் சென்று அணுகாமல் எங்களுடைய என்னுடைய தலைமையிலேயே ஒரு ஐந்தாண்டு காலம் வியாபாரிகள் சங்கம் சிறப்பாக நடத்தினோம். அதன் பிறகு தமிழர்களுடைய வியாபாரிகளின் வழிகாட்டி வணிகர் காவலர் ஐயா தா வெள்ளையன் அவர்களை தொடர்பு கொண்டு அவரோடு எங்களுடைய சங்கத்தை இணைத்து கொண்டு இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவரோடு பயணித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்குமான போராட்டங்களில் நிகழ்ச்சிகளில் ஐயா தா வெள்ளையன் அவர்களோடு தோளோடு தோள் நின்று என்னுடைய உற்ற நண்பர்களை கூட வைத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் சென்றோம்.
இப்பொழுது அதற்கு அதற்கு பிறகு நிறைய தமிழ்நாடு தழுவிய சங்கங்கள் உருவாகிவிட்டது. இந்த அடிப்படையில் வியாபாரிகளின் வழிகாட்டி ஐயா தா வெள்ளையன் அவர்கள் வயது முதிர்வு காரணமாக அவருடைய செயல்பாடு குறைந்தது. அதற்கடுத்த வந்த நிர்வாகிகளோடு எங்களால் பயணிக்க முடியவில்லை. ஒரு சில முரண்பாடுகள் ஏற்பட்டது. இந்த முரண்பாடோடு அவர்களோடு நடைபோடுவது சரியல்ல. நம்மளோடு பயணிக்கின்ற, நம் எண்ணத்தோடு ஒத்து போகின்ற, எங்களோடு தோளோடு தோள் நிற்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து வியாபாரிகளையும் ஒருங்கிணைத்து அவருடைய பாதுகாப்பிற்காக, அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களை சமூக விரோதிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். மத்திய மாநில அரசு சார்ந்து வணிகர்களை வாட்டி வதைக்கக்கூடிய வரி, மின்சார கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மற்ற அத்தியாவசிய பொருள்களுடைய விலை உயர்வை எல்லாம் தமிழக அரசுக்கு எங்களுடைய வியாபாரிகளுடைய கோரிக்கையை எடுத்து கூறி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, அவர்களை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறு வியாபாரிகள், சிறு வணிகர்கள், சாலையோர வணிகர்களை எல்லாம் ஒன்றிணைத்து அரசு சார்ந்த வணிகர் நல வாரியத்தில் இணைத்து அவர்களுக்கான வயது முதிர்வு அறுபது வயதுக்கு மேல் மாத பென்ஷன் தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதையும் வாங்கித்தர நமது தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை முயற்சி செய்யும். அதை அவசியம் வாங்கி கொடுக்க அதற்கான பணிகளை மேற்கொள்ளும்.
சார், இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை சார். ஒன்று கார்பரேஷன் ப்ராப்ளம் வரும், ஒன்று வந்து ஏதாவது ஒரு நபர் வந்து தொல்லை கொடுப்பாங்க, டேக்ஸு, நிறைய விஷயங்கள் வந்து வியாபாரிகளை வந்து ரொம்ப நடக்க செய்யுது. இப்போ இதெல்லாம் அவங்க குடும்பம் வேற பார்க்கணும். இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா இந்த தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை என்ன செய்ய போகுது? இல்லை சாதாரண தான் போயிருமா?
ஐயா, மற்ற அமைப்புகள் மாறி நம்ம அமைப்பு கிடையாது. மற்றவர்களெல்லாம் எதற்காக ஆரம்பித்தார்கள் என்று அதற்கு நான் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் ஆரம்பித்ததனுடைய நோக்கம் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற வணிகர்களுக்கும் எங்களோடு சேராத வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு அமைப்பாக உருவாக்குவதற்கு தான் இதை உருவாக்கினோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயம் உருவாக்குவோம்.
சமூக விரோதிகளால் சமீப காலமாக வியாபாரிகள் ஆங்காங்கே தாக்கப்பட்டு அவருடைய உயிர் போகும் அளவிற்கு தாக்கப்பட்டு கொள்ளையடித்து செல்லக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது உருவாகி வருகிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு சார்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இந்த சமூக விரோதிகளை ஒடுக்கி வணிகர்களுடைய பாதுகாவலராக, வணிகர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, பாதுகாப்பு அரணாக இந்த அரசு அமைய வேண்டும் என்று தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்ந்து கோரிக்கை வைக்க இருக்கிறோம். அதுபோல் எங்களுடைய வணிகர்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிவுறுத்துதல் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு தடை செய்யப்பட்ட எந்த பொருளும் வியாபாரம் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம். அப்படி எங்களுடைய பேச்சையும் கேட்காமல், தமிழக அரசினுடைய கோரிக்கையையும் ஏற்காமல், அப்படி அரசால் தடை செய்யப்பட்ட பொருளை விற்பனை செய்யக்கூடிய வணிகர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரமாட்டோம் என்பதையும் நாங்கள் அவர்களிடம் வலியுறுத்தி வருகிறோம். வருகின்ற பதினைந்து பதினாறாம் தேதி அன்று கூட மத்திய சென்னை மாவட்டத்தில் ஒரு இடத்தை தேர்வு செய்து மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பிளாஸ்டிக் பாலித்தீன் கேரி பேக் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை பள்ளி மாணவர்களோடு இணைந்து, பொதுமக்களோடு இணைந்து, வணிகர்களை இணைத்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடத்த இருக்கிறோம். அதை காவல்துறை அதிகாரிகளிடம் அதற்கு அனுமதி பெற்று அந்த பேரணி நடத்த இருக்கிறோம். இந்த பேரணி எதற்கு என்றால், தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மஞ்சப்பை என்ற ஒரு கோரிக்கையை தமிழக மக்களிடம் வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கையும் அதுதான். இந்த பாலித்தீன் கேரி பேக்குகளால் மிருகங்களும் பாதிக்கப்படுகிறது, மண் மண் வளம் பாதிக்கப்படுகிறது, மழை வளம் பாதிக்கப்படுகிறது, மக்கள் வளம் பாதிக்கப்படுகிறது, வருங்கால சந்ததியரின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. இதனால் இந்த பாலித்தீன் பைகளை பயன்படுத்த வேண்டாம், துணிப்பையை பயன்படுத்துவோம் என்ற கோரிக்கையை மக்களிடம் பேரணியாக, விழிப்புணர்வு பேரணியாக நடத்த இருக்கிறோம்.
இப்ப ஜோபானோட பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் இருக்குங்க, சங்கங்கள் இருக்கு. இப்ப அவங்களாம் வந்து போராட்டம் பண்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. வியாபாரிக்கு அதே நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்கு, சரிங்களா? இப்ப நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்களா, ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா, இல்ல சாதாரண கண் திறப்பு மாதிரி பண்ண போறீங்களா?
மற்ற சங்கங்கள் மாதிரி இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டீங்க. நல்ல கேள்வி. தமிழ்நாடு வியாபாரிகளுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற வணிகர் சங்கங்களுக்கு வணிகர் பாதுகாவலர்னா யாரு? நான் தாங்க. வேற யார் நினைச்சீங்க அப்படின்னு வணிகர் காவலர் வெள்ளையன்னு தவிர வேற யாராவது சொல்ல முடியுமா? இல்லை, அப்படி ஆள் இருக்கா? இந்தியா முழுவதும் ஒரு வணிகர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் வணிகர்களுடைய வழிகாட்டி ஐயா தா வெள்ளையன் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு பெண்கள் ஆயிரக்கணக்கான வணிக நிறுவனங்களில் பெண்கள் தனியாக வியாபாரம் செய்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் தான். அவர்களுடைய வழியில் நாங்கள் வந்தவர்கள். கண்டிப்பாக வியாபாரிகளுக்காக இதை செய்வோம், அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
சார், இப்போ மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு, அதை பத்தி என்ன சொல்ல போறீங்க
ஆமாம், இந்த சிறு வியாபாரிகளை நசுக்கக்கூடிய வேலைகளில் அதுவும் ஒன்று. சிறு குறு வியாபாரிகளுக்கு இப்போ ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவோ அளவு அளவுகோல் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒரு சின்ன கடை, ஒரு டிஃபன் விற்கிற கடை, ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு காலையில் டிஃபன் கொடுப்பார். அவருக்கு எவ்வளோ கிடச்சிரும்? அதில் ஒரு ரெண்டு நாலு இட்லி விற்றா ஐம்ப ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. இட்லியோடு சேர்த்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. சாம்பார், சட்னி, அதுக்கு ஒரு வடை, அதுக்கு ஒரு மூன்று வகையான சட்னி, அப்புறம் அந்த வடகரி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. அந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்றதில் அவர் எவ்வளோ கிடைக்குன்னா அதிகபட்சமாக பத்து ரூபா கிடைக்கும். பத்து ரூபாய் கிடைக்க ரொம்ப கஷ்டம். அது அதில் எவ்வளோ வந்துடும்? அதில் கடை வாடகை கொடுக்கணும், அதில் ஒருத்தர் மாஸ்டருக்கு அவருக்கு சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், இவ்வளவையும் கட்டணும். அவருக்கு என்ன இருக்கும் அதில்? அதில் போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபா கரண்ட் பில்லு வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க? இதுவும் இந்த சிறு வியாபாரிகளை நசுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். அதை தயவு செய்து தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி சிறு குறு தொழில் செய்யக்கூடிய சிறு வியாபாரிகளுக்கு மானிய விலையில் மானிய விலையில் கரண்ட் பில்லை குறைத்து அவர்களுக்கு குறைந்த அளவு கரண்ட் பில்லு வாங்க வேண்டும் என்று தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
சார்? இப்போ உங்க கூட இருக்க நிர்வாகிகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், எங்களுடைய பேரவையில் திறமையான வழக்கறிஞர்கள், திறமையான மாநில மாவட்ட நிர்வாகிகள், படித்தவர்கள், பண்பாளர்கள், மக்கள் சேவை, வியாபாரிகள் சேவையையே எங்களுடைய தலையாய கடமையாக செய்யக்கூடியவர்கள் தான் எங்களுடைய மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது என்னோடு இருக்கின்ற சென்னை மண்டல தலைவர் அண்ணன் கிளாசிக் ஏ சீனிவாசன் பிஎஸ்சி அவர்கள், மாநில தலைமை ஆலோசகர் அண்ணன் பவர்டெக் கே ராஜேந்திரன் அவர்கள், வில்லிவாக்கம் தொகுதி தலைவர் சாய் டிஜிட்டல் ஓனர் தம்பி கே எஸ் செல்வா அவர்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் அரவிந்த் அவர்கள், இப்படி இன்னும் நிறைய நிர்வாகிகள் வரவில்லை. அருமையான வியாபாரிகளுக்காக பாதி நாள் உழைக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் எங்கள் பேரவையில் இருக்கிறோம். அதனால் வணிகர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். எங்களுடைய பேரவையில் அனைத்து வியாபாரிகளும் வந்து சேர்ந்து ஒரு நற்பேரவையாக தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரையும் அழைக்கிறோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.